எதுக்கு?
மழை வழுக்கி அடிக்குது.
ஏய், நான் எலுமிச்சை வாங்கிட்டு போறேன்.
எலுமிச்சை பழம் வேணாம், புளிப்பா இருக்கும்.
வேற என்ன வேணாம்? வேற?
செவ்வாழை இருந்தா நாலு கொடுங்கடா.
ஏய், இதோட நாங்க எப்ப கூப்பிடுறோமோ அப்பதான் நீ வரணும்.
எப்ப கூப்பிடுவீங்க?
உடனே கூப்பிடுவாங்களா?
என்னை கூப்பிடுத்தாந்தா வாட்ஸ்அப் நம்பர் தர நோட் பண்ணிக்கிறேன்.
ஆத்தா கூட வாட்ஸ்அப் நம்பர் உண்டு.
போய் வரட்டா? லெட்ரு பண்றேன்.
இதோட கூப்பிட்டாதான் நீ வரணும். ஆட்டம் ஆடுனா ரெண்டாவது ஏந்திரா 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 ஆளுங்க என்ன கூட்டாளிங்க ஏந்திர. ஒரு வலிப்பு வரணும்னா இல்லைன்னு சொல்ல, ஒரு இரும்பு பொருள் கொடுத்தா நின்னுடும். இதுனா வலிப்பு
மாறு வலி.
ஆறு வலிப்பு வரும்.
சரி, அடுத்தது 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 அடுத்தது.
வரவே கூடாது.
ஏ ஆத்தியா, ஏய் வா, டேய் யாரியா வா.
அடுத்து நாட்டியம் என்னங்க என்னங்க நான் காட்டுட்டுமா?
மூணு ஆட்டியம். நான் ஓ
ஏய்,
நீ உக்காந்து, ஐயா நீ வேற பாபு, நீ உக்காந்து பாரு.
நீ சொல்றது பின்ன அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆட இழுத்து முத்து நாக்கு அதுக்குள்ள ஆகட்டும்.
ஈட்டுமாவா?
என்னங்க எனக்கு அப்படியே வள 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 வர மாதிரி இருக்கே.
எனக்கு ஒரு மாதிரி தாங்க.
ஏய்,
என்ன பாட்டு கேட்கறதுக்கு
முன்னாடி நாட்டியா?
அலி கொல்ல போரே உன்னை கிளி கொல்ல போரே இப்போ மெதுவாக நெஞ்சத்தில தந்தனத்தான் அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்ச பறிக்காதடி. அள்ளி கொல்ல போரே உன்னை அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போரே இப்ப மெதுவாகத்தான். கோடி சிலை போல் நின்றேனுங்க, கொஞ்சம் பைங்கிளி நான் தானுங்க.
கோயில் சிலை போல் நின்றேனங்க, கொஞ்சம் கிளியும் நான் நானுங்க.
கோவில் சிலை போல் நின்றேனுங்க, கொஞ்சம் பைங்கிளி நான் தானுங்க. கண்ணான கண்ணா
கண்ணால கண்ணா கட்டழகு மன்னா,
கண்ணான கண்ணா கட்டழகு மண்ணா, உன்னை அள்ளி கொள்ள போறே இப்போ அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே இப்போ மெதுவா.
அள்ளி கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், அள்ளி கொள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
பார்த்து பார்த்து நாட்கள் எல்லாம் பழகி போனது மாமாவி.
பார்த்து பார்த்த நாள் முதலா பாழாகி போனது மாமாவே.
பார்த்து பார்த்து நாட்கள் எல்லாம் பழகி போனது மாமாவி. கண்ணான கண்ணா கட்டழகு மண்ணா,
கண்ணால கண்ணா கட்டழகு மன்னா.
கண்ணான கண்ணா கட்டழகு மண்ணா, உன்னை அள்ளி கொள்ள போறேன் இப்போ அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்போ மெதுவா.
அடா அருமையான நாட்டியங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆ ஏன்பா அப்படியே உட்காந்து
இருந்தாலும் இவர்கள் ஆடிய நாட்டியம் இந்த அரங்கவையே மெய்சிலிருக்க வைக்கும்.
ஆமா, அடே, உங்களுக்கு நாட்டியம் இருக்குதா இல்லையா? குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு கேட்கணும்ல.
ஆமாண்டா.
அம்மா நாட்டியம் எப்படிமா?
மிக அருமையாக உள்ளது.
உண்மைதாம்மா.
ஆமா, அது மட்டும் கிடையாது, இவர்களுக்கு வேண்டுமான சன்மானத்தை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை நம்முடைய அரண்மனையிலே வைத்து விடுங்கள்.
சரி சரி. ஐயா அப்படியேவா?
ஆமா, நான் தேவைப்படும் பொழுது இந்த நாட்டியத்தை நான் கண்டுகளிப்பேன்.
சரி சரி, இருக்கட்டுமா.
மகளே மலர்விழி, இருந்தாலும் எதற்காக உன்னை அடித்தேன் தெரியுமா?
ஆ, எதனால்
எனக்கோ வயது முதிர்ந்து கொண்டே போகிறது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு திருமணமா? திருமணம்.
திருமணம்
திருமணமா?
ஆமா.
திரும்பிட்டா போகுது.
அம்மா, திருமணம் இல்லம்மா,
எப்படியா திரும்புவாங்க?
ஆ, கல்யாணமா?
கல்யாணம். ஆமா,
அது எங்கடா விற்கும்?
ரேஷன் கார்டுல விற்கும்.
சரி சரி, கல்யாணம்னா என்னது?
கல்யாணம் இப்ப தேவையில்லம்மா, அப்புறமா பாத்துக்கலாம்.
ஆ, ஏன்
நம்ம அப்பா கிட்ட
அப்பா, எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம்.
ஏன், என்ன காரணம்?
குழந்தைக்கு என்ன வயசாகுது?
காரணம்லாம் ஒன்றும் கேட்காதீர்கள். தந்தையே, இதோ தெரிகின்றார்களே என்னுடைய தோழிகள், இவர்களுடன் நான் இன்னமும் ஆட வேண்டும், பாட வேண்டும். பாடின பிறகு என்னுடைய ஆசையெல்லாம் தீர்ந்த பிறகு நானே வந்து உங்களிடம் சொல்கின்றேன். அப்பொழுது எனக்கு திருமணம் செய்து வைத்தால் போதும்.
தப்பு இல்லைங்க. குழந்தைக்கு என்ன வயசாகுது? நாட்டு வளப்பெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்தது பிறகு கல்யாணம் சொன்ன பிறகு என்னன்னு சொல்ல போகுது.
ஆமாடா.
அதை வந்து முன்னாடி நான் சொல்ல போறேன்.
உலக அனுபவம் தெரிஞ்ச பிறகு திருமணம்.
ஆமாங்க.